வணக்கம். தமிழன் செய்திகள். கோவையில் AI தொழில்நுட்பம் காரணமாக அடுத்த 10 வருடங்களில் இசையமைப்பாளர்களுக்கு வேலை இருக்காது என யுவன் சங்கர் ராஜா பேட்டியளித்துள்ளார். கோவையில் வருகின்ற 12ஆம் தேதி கொடேசியா மைதானத்தில் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவின் இசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது தொடர்பாக இசை நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் மற்றும் யுவன் சங்கர் ராஜா கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது முதலில் பேசிய யுவன் சங்கர் ராஜா, ரசிகர்களுக்கு பிடித்தமான பாடல்களும் புதிய முயற்சிகளுடனும் நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்றும் இது ரசிகர்களுக்கு பிடிக்கும் விதமாக இருக்கும் என நம்புகிறேன் என தெரிவித்தார். குமரி மாவட்டத்தில் சித்தா களரி மற்றும் மர்மக்கலை ஆய்வு மையம் அமைப்பது தொடர்பாக துறை சார்ந்த அலுவலர்களுடன் அமைச்சர் ஆலோசனை நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் வாடியத்துவயல் பகுதியில் சித்தா களரி மற்றும் வர்மக்கலை ஆய்வு மையம் அமைப்பது தொடர்பாக துறை சார்ந்த அலுவலர்களுடன் அமைச்சர் மனோ தங்கராஜ் தலைமையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதைத் தொடர்ந்து மருத்துவர்கள், மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. சேலத்தில் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தங்களுக்கு 22 லட்சம் சதவீதம் லஞ்சம் கேட்பதாக கூறி ஒப்பந்ததாரர்கள் ஒருங்கிணைந்த நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பு பொறியாளர் மற்றும் கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் தலைவாசல் பகுதியைச் சேர்ந்த கருப்பாயி என்பவர் கடந்த 20 ஆண்டுகளாக சாலை ஒப்பந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நெடுஞ்சாலை நபார்டு மற்றும் கிராம சாலைகளுக்கான ஒப்பந்தம் கடந்த 7ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை நடைபெற்றது. இந்த நிலையில் ஒப்பந்தம் கோருவதற்கு தேவையான தர சான்றிதழ் வழங்க அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாகவும் லஞ்சம் கொடுக்காததால் காலம் தாழ்த்துவதாக கூறி சேலம் ஒருங்கிணைந்த நெடுஞ்சாலைத்துறை நபார்டு மற்றும் கிராம சாலைகள் கண்காணிப்பு பொறியாளர் மற்றும் கோட்ட பொறியாளர் அலுவலகத்திற்குள் ஒப்பந்ததாரர்கள் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் கம்பம் நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை பாராளுமன்ற உறுப்பினர் வழங்கினார். தேனி மாவட்டம் கம்பம் முகைதீன் ஆண்டவர்புரம் நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இங்கு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு கல்வி பயிலும் மாணவிகளுக்கு பல்வேறு சிறப்பு அறிவுரைகளை வழங்கினார். தொடர்ந்து 80 மாணவிகளுக்கு தமிழக அரசின் சார்பில் வழங்கப்படும் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். புதுக்கோட்டை கலைஞர் கருணாநிதி விளையாட்டு மைதானத்தில் இன்று முதலமைச்சர் கோப்பை மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டி தொடங்கியது. புதுக்கோட்டை கலைஞர் கருணாநிதி விளையாட்டு மைதானத்தில் தடகளம், கபடி, கையுந்து பந்து, இறகு பந்து உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்று வருகிறது.
இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகளை புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா, புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா, மாவட்ட விளையாட்டு அலுவலர் செந்தில்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மேலும் இந்த விளையாட்டுப் போட்டியில் 100 மீட்டர், 200 மீட்டர் ஓட்டப்பந்தயங்கள், வாலிபால், குண்டு எறிதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டத்தில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட அதிமுக நகர செயலாளர் இல்லத்திற்கு நேரில் வருகை தந்த முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar ஆறுதல் கூறினார். தேனி மாவட்டம் சின்னமனூர் நகர அதிமுக செயலாளர் பிச்சைக்கனி என்பவர் வீட்டின் முன்பாக நேற்று நள்ளிரவு அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசி சென்றுள்ளனர். இது தொடர்பாக சின்னமனூர் போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் இன்று முன்னாள் அதிமுக அமைச்சர் RB Udhayakumar பிச்சைக்கனியின் இல்லத்திற்கு வருகை தந்தார். மேலும் சின்னமனூர் குமுளி பிரதான சாலையில் உள்ள அதிமுக நகர செயலாளர் பிச்சைக்கனியின் இல்லம் மற்றும் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட இடங்களை பார்வையிட்டு விவரங்களை கேட்டறிந்தார். விழுப்புரம் அருகே உள்ள கெங்கரம்பாளையம் எனும் கிராமத்தில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் மகா பாமாயில் எண்ணெய் பனை நடவு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் அருகே உள்ள கெங்கரம்பாளையம் எனும் கிராமத்தில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் மகா பாமாயில் எண்ணெய் பனை நடவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பழனி மற்றும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு சாதாரண நிலங்களில் நடவு செய்ய கொய்யா, சப்போட்டா, பாமாயில் மரங்கள் மற்றும் செடிகளுக்கு இயற்கை உரம் மற்றும் மருந்துகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. எனவே விவசாயிகள் அதிக அளவில் பாமாயில் எண்ணெய் பயிரினை நடவு செய்ய வேண்டும் என தெரிவித்தார். ராமேஸ்வரம் அப்துல் கலாம் நினைவிடத்தில் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அரசு கல்விக்கூடங்களையும் விடுதிகளையும் ஆய்வு செய்து பின்பு குழந்தைகளின் கல்விக்கு மிகவும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவர் அப்துல் கலாம். அவர் நினைவிடத்தில் அவரை வணங்கி இப்பணியை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். உடன் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாஷா என்ற முத்துராமலிங்கம், ராமேஸ்வரம் நகர்மன்ற தலைவர் நாசர்கான் மற்றும் திமுக உறுப்பினர் பலர் கலந்து கொண்டனர். பூண்டியாண்டவர் கோவிலில் பூஜை கடைகளை காட்டு யானை சூறையாடிய செல்போன் வீடியோ காட்சி வைரலாகியுள்ளது. கோவை மாவட்டம் அல்லாமல் சென்னை, மதுரை, நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இளைஞர்கள், முதியவர்கள் என பலர் மலையேற்ற பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து அடிவார பகுதியில் அமைந்துள்ள பூண்டி ஆண்டவர் சிவன் கோவிலில் வழிபாடு நடத்தி செல்வது வழக்கம். இந்நிலையில் அந்த கோவில் வளாகத்தில் சுற்றி பூஜைகள், கடைகள், பொம்மை கடைகள் போன்றவற்றை நடத்தி வருகின்றன. இந்நிலையில் அங்கு வந்த ஒற்றை காட்டு யானை ஒன்று அங்கு இருந்த பூஜை கடைக்குள் புகுந்ததால் வியாபாரிகள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். இதை அங்கு இருந்த பக்தர்கள் ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்தார். அந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.
நாமக்கல் மாவட்டத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் முதல்வர் கோப்பைக்கான நிறைவு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. நாமக்கல் மற்றும் திருச்செங்கோடு ஆகிய பகுதிகளில் கடந்த 11ஆம் தேதி தொடங்கிய மாவட்ட அளவிலான இப்போட்டிகளில் நாமக்கல் மாவட்டத்தில் இருந்து ஆன்லைன் பதிவு செய்து 31,655 பேரில் 25,795 பேர் கலந்து கொண்டு விளையாடினர். பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் என 5 பிரிவுகளில் இறகுப்பந்து, கால்பந்து, கபடி, நீச்சல், சிலம்பம், சதுரங்கம், கேரம், தடகளம், ஹாக்கி, கிரிக்கெட், கைப்பந்து, மேசைப்பந்து, கையுந்து பந்து உள்ளிட்ட 15 வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டிகளின் நிறைவாக மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்ற முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றன. நாமக்கல்லில் 6 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் தொழிலாளிக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மகளிர் கோர்ட் தீர்ப்பு வழங்கியது. நாமக்கல் அருகே உள்ள செல்லப்பம்பட்டி நடுக்காலப்பட்டி காலனியை சேர்ந்தவர் ரவி என்பவர் கடந்த மார்ச் மாதம் 5ஆம் தேதி அப்பகுதியில் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த 1ஆம் வகுப்பு படிக்கும் 6 வயது சிறுமியை சாக்லேட் கொடுப்பதற்காக வீட்டிற்குள் அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றுள்ளார். இதுகுறித்து சிறுமியின் உறவினர் நாமக்கல் நல்லிப்பாளையம் போலீசில் புகார் செய்தனர். அதன் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ரவியை கைது செய்தனர். திருச்சியில் தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் வீட்டில் போலீசார் திடீர் சோதனையை மேற்கொண்டனர். திருச்சி மாவட்ட காவல்துறையினர் பல்வேறு குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்ட நபர்களின் வீடுகளில் அதிரடியாக சென்று சோதனை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் தமிழர் தேசம் கட்சியின் நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் என்பவர் வீட்டில் இன்று சோதனை நடத்தினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாமக்கல் மாவட்ட தமிழர் தேசம் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் மகாமுனி தலைமையில் சுமார் 24 பேர் நாமக்கல் மணிகூண்டு அருகே உள்ள சாலையில் அமர்ந்து திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராசிபுரம் அருகே 7 மணி நேரமாக கிணற்றில் தவித்த மூதாட்டி ராசம்மாளை தீயணைப்புத் துறையினர் உயிருடன் மீட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த குட்டலாம்பட்டி பகுதியில் வசித்து வரும் ராஜம்மாள் என்ற மூதாட்டி பார்வை கோளாறு காரணமாக அருகே இருந்த 80 அடி கிணற்றில் தவறி விழுந்துள்ளார். இந்நிலையில் கிணற்றில் தண்ணீர் குறைவாக இருந்ததால் உள்ளே மூழ்கிய அருகில் குச்சியை பிடித்துக் கொண்டு தண்ணீரின் மேலே வந்து கூச்சலிட்டுள்ளார். இந்நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த மூதாட்டியை பார்த்து அதிர்ந்து போன சிலர் உடனடியாக தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் மூதாட்டியை பத்திரமாக மீட்டனர். திருவாரூர் மாவட்ட இளைஞரணி சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட இளைஞரணி சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட இளைஞரணி சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் Siva, TR Tamilvanan, S Kabilan, Panneerselvam, Jayaraman, Arivazhagan, Raj, Arirajan, Krishnan, Sivagurunathan, Vela, Senthil, Arivazhagan, Govindaraj, Jayaraj, Murugadoss, Koradacheri Manikandan, Viswa, Purushothaman, Rajmohan, Kunal உள்ளிட்ட கழக தோழர்கள் திரளாக பலர் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடியில் பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் 89வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி வஉசி மார்க்கெட் முன்பு தட்சிணாமாற நாடார் சங்க முன்னாள் நிர்வாகிகள் சார்பில் அலங்கரித்து வைக்கப்பட்ட டாக்டர் பத்மஸ்ரீ சிவந்தி ஆதித்தனார் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்தனர். இந்நிகழ்வில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தூத்துக்குடி மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்கள் தலைமையில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தென்காசியில் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக பணியிடை நீக்கம் மற்றும் இடமாறுதல் செய்யப்படுவதை கண்டித்து தலைமை ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தென்காசி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தலைமை ஆசிரியர்கள் கருப்பு பட்டை அணிந்து கண்டன முழக்கம் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தின் போது பேசிய தலைமை ஆசிரியர்கள், கடந்த ஓராண்டாக தமிழகம் முழுவதும் பல்வேறு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பணியிடை நீக்கம் மற்றும் பணியிடை மாறுதல் செய்யப்பட்டது மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக வேதனை தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பில் தலைமை ஆசிரியர்கள் பணியிடை நீக்கம், பணியிட மாறுதல் செய்யப்படுவதை கண்டித்து கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக வளாகத்தில் இன்று தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மாவட்ட கழகத்தின் சார்பில் கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் மாநில தலைவர் தங்கமணி தலைமையில் மாவட்டத்தின் பல்வேறு அரசு பள்ளிகளில் பணியாற்றும் தலைமை ஆசிரியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பலர் கலந்து கொண்டனர். ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கில் நடந்த அரசு அலுவலர்களுக்கான விளையாட்டுப் போட்டியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா துவக்கி வைத்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களை பாராட்டினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கத்தில் மாவட்ட அளவிலான முதன்மை முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டி 15 நாட்கள் நடைபெற்று வருகிறது. இறுதியான நாளான இன்று மாவட்ட அளவிலான அனைத்து அரசு அலுவலர்கள் கபடி, வாலிபால், தடகள போட்டிகளில் அனைத்திலும் கலந்து கொண்டுள்ளனர். இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா போட்டியினை துவக்கி வைத்து வெற்றி பெற்றவர்களை பாராட்டினர். இந்த நிகழ்வில் Alivasan, Gunasundari, Anbarasan, Yesuraj, Albert John, DSP Thangadurai மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த ஓராண்டாக சிறு சிறு பிரச்சனைகளை காரணம் காட்டி தொடர்ச்சியாக மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பணியிடை நீக்கம், பணியிடை மாறுதல் செய்யப்படுவதை கண்டித்து கருப்பு பட்டை அணிந்து சர்க்குணராஜ் மாவட்ட தலைவர் தலைமையில் மோகன் மாவட்ட செயலாளர் முன்னிலையில் நடைபெற்றது. தேனியில் தகாத உறவிற்கு தடையாக இருந்த 5 வயது சிறுவனை கல்லால் அடித்து கொலை செய்த இளைஞர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. தேனி மாவட்டம் கூம்பி காவல் நிலையம் அருகே உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் 5 வயது சிறுவன் பலத்த காயங்களுடன் இறந்த நிலையில் கிடப்பதாக காவல்துறையினர்களுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் சிறுவனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த கோம்பை காவல்துறையினர் சிறுவனின் தாய் கீதாவிடம் விசாரணை மேற்கொண்டதில் கீதா கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் மகன் ஹரிஷ் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்நிலையில் அதே பகுதியை சேர்ந்த கார்த்திக் என்பவருக்கும் கீதாவிற்கும் தொடர்பு ஏற்பட்ட நிலையில் சிறுவன் ஹரிஷ் இருவரின் தகாத உறவிற்கு இடையூறாக இருந்ததால் கார்த்திக் சிறுவனை சுடுகாட்டிற்கு அழைத்து சென்று செங்கல்லை கொண்டு சிறுவனின் தலையில் கொடூரமாக அடித்து கொலை செய்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்த காவல்துறையினர் 5 வயது சிறுவனை கொலை செய்த கார்த்திக் என்ற இளைஞர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் கீழவடகரை ஊராட்சியை பெரியகுளம் நகராட்சி பகுதியில் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு பெண்கள் போராட்டம் நடத்தினர். தேனி மாவட்டம் கீழவடகரை ஊராட்சி நகராட்சி பகுதியோடு இணைத்தால் வீட்டு வரி மற்றும் குடிநீர் வரி உயரும் நிலையில் 100 நாள் வேலை திட்டமும் பறிபோகும் சூழ்நிலை உருவாகும் என்பதால் இன்று கீழவடகரை ஊராட்சி பகுதி பெண்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு கீழவடகரை ஊராட்சியை பெரியகுளம் நகராட்சியோடு இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டாளம் பகுதியில் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் துண்டறிக்கைகள் விநியோகம் செய்யப்பட்டது. பட்டாளம் மார்க்கெட், காஷன் சாலை, பட்டாளம் ஹவுசிங் போர்டு ஆகிய இடங்களில் விசிக கட்சியின் பொறுப்பாளர்கள் ஆங்காங்கே துண்டறிக்கைகள் விநியோகம் செய்யப்பட்டது. இந்த துண்டறிக்கைகள் விநியோகம் செய்யப்பட்ட நிகழ்வில் முன்னக்கான், பொற்கொடி, மலர், லயா, யபேஸ், நரேஷ், சந்தோஷ்குமார், ரகவலவன், வலிதா உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் அனைவரும் ஒன்றிணைந்து நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோவையில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர். கோவை காந்திபுரம் நகர பேருந்து நிலையம் அருகே அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஹேர் ஹாரன் பொருத்தப்பட்டுள்ளதா என வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் ஆய்வு நடத்தினர். இந்த ஆய்வில் 90 டெசிபலுக்கும் அதிகமாக ஒலி எழுப்பும் ஹாரன் பொருத்தப்பட்டிருந்த பேருந்துகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் அந்த பேருந்துகளில் பொருத்தப்பட்டிருந்த ஏர் ஹாரன்கள் அகற்றப்பட்டன. கோவையில் மருந்து பாதுகாப்பு மற்றும் பயன்பாடு குறித்து அனைவரிடமும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற பேரணியை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். கோவை ராமகிருஷ்ணா மருந்தியல் கல்லூரி சார்பில் நடைபெற்ற இந்த பேரணியை கோவட்ட மாவட்ட ஆட்சியர் கோவை கிராந்திகுமார் பாடி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு மருந்து பாதுகாப்பு மற்றும் பயன்பாடு குறித்த அனைவரிடத்திலும் கொண்டு செல்லும் விதமாக பதாகைகளை ஏந்தியபடி சுமார் 3 கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். களியக்காவிளை பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளான மேற்கோடு, பனங்காளை போன்ற பகுதிகளில் தெருவிளக்குகள் நாள் முழுவதும் எரியும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. களியக்காவிளை பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளான மேற்கோடு, பனங்காளை போன்ற பகுதிகளில் தெருவிளக்குகள் முறையாக பராமரிக்காமல் இருப்பதனால் இவைகள் அதிக நாட்கள் எரியாமல் மக்கள் பயன்பாட்டிற்கு உதவாத அவல நிலை காணப்படுகிறது.
இதுகுறித்து மக்கள் பேரூராட்சி தலைவர் மற்றும் செயல் அலுவலரிடம் கூறியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனம் காக்கும் அவலநிலை உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டு தெரிவித்தனர். திண்டுக்கல்லில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோவாப்டெக்ஸில் சிறப்பு விற்பனை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி துவக்கி வைத்தார். திண்டுக்கல் அண்ணா வணிக மையத்தில் அமைந்துள்ள கோவாப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து முதல் விற்பனையை வழங்கினார். இவ்விழாவில் மண்டல மேலாளர் செந்தில்வேல், மேலாளர் முருகன் மற்றும் விற்பனையாளர்கள், அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் கைத்தறி ரகங்களின் விற்பனையை ஊக்குவிக்கும் விதமாக தமிழக அரசு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டு, பருத்தி, கைத்தறி ரகங்களுக்கு 30% சிறப்பு தள்ளுபடி வழங்கியுள்ளது. மதுராந்தகத்தில் ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கத்தின் தலைவர் கோப்பா அன்பழகன் அவர்கள் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகர சுகாதார பயிற்சி மையத்தில் ஆன்மீக புரட்சித் தலைவர் கோப்பா அன்பழகன் அவர்களுக்கு டாக்டர் ராஜா சுலோச்சனா அவர்கள் முன்னிலையில் CRMI மாணவிகள், செவிலியர்கள் மற்றும் குணா பைக்ஸ் உரிமையாளர் அனைவரும் கேக் வெட்டி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பாளர் செல்வம் ஏற்பாடு செய்திருந்தார். திண்டுக்கல் மாவட்ட இ-சேவை மைய உரிமையாளர்கள் நலசங்கத்தின் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட இ-சேவை மைய உரிமையாளர்கள் நலசங்கத்தின் சார்பில் பொதுக்கூட்டம் மற்றும் பயிற்சி வகுப்புகள் தனியார் மஹாலில் நடைபெற்றது. இதில் கட்டுமான நலவாரியம், இந்திய அஞ்சலக வங்கி, இ-சேவை சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் நலசங்கத்தை சார்ந்த உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தனராஜ், விஜயகுமார், சுதாகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் பயணிகளின் பயன்பாட்டுக்காக வட்ட பேருந்து சேவையை தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி துவக்கி வைத்தார். திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட Keezhapuli ward road, Gandhi market போன்ற பகுதிகளில் இருந்து திருச்சி மத்திய பேருந்து நிலையம், மாவட்ட ஆட்சியர் தலைவர் அலுவலகம், அரசு தலைமை மருத்துவமனை, உறையூர் போன்ற பகுதிகளுக்கு சென்று வர பொதுமக்கள் இந்த பேருந்து தேவையானது நாள் ஒன்றுக்கு 17 முறை இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் கடும் போக்குவரத்து நெரிசலை போக்கும் வகையில் பல்வேறு பகுதிகளில் சாலை விரிவுபடுத்தும் பணிகளும் மேம்பால பணிகளும் நடைபெற்று வருகிறது. கோவையில் கடும் போக்குவரத்து நெரிசலை போக்கும் வகையில் பல்வேறு பகுதிகளில் சாலை விரிவுபடுத்தும் பணிகளும் மேம்பால பணிகளும் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் ஆத்துப்பாலத்தில் இருந்து சுந்தராபுரம் செல்லும் சாலையில் குறிச்சிக்குளம் அருகே 2 சக்கர வாகனத்தில் சென்ற இருவர் சாலையில் இருந்து சறுக்கி விழுந்து மற்றொரு சரக்கு ஆட்டோ சக்கரத்தில் சிக்காமல் நூலிழையில் உயிர் தப்பும் CCTV காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பல்லடம் அருகே காரை வாடகைக்கு எடுத்து கஞ்சா கடத்தி வந்த நபர் கைது செய்யப்பட்டார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த காமநாயக்கன்பாளையம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கரடிவாவி பகுதியில் போலீசார் வழக்கம் போல வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியே கார் ஒன்று வந்துள்ளது. தொடர்ந்து காரை நிறுத்தி போலீசார் விசாரணை செய்ய முயன்றபோது அதன் ஓட்டுநர் அங்கிருந்து தப்பியோடிவிட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து காரினுள் வைத்திருந்த துணிப்பையை திறந்து பார்த்தபோது அதனுள் 18 கிலோ கஞ்சா பதுக்கி வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து கஞ்சாவை பறிமுதல் செய்த காரை ஓட்டி வந்த நபர் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கும் அட்டையை வழங்கினார். கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கும் அட்டையை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன், விவசாயம் மற்றும் கோவை விமான நிலையம் விரிவாக்கம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் சந்திக்க உள்ளதாக கூறினார். மேலும் ரேஷன் கார்டில் போலியாக நபர்கள் சேர்ப்பது மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. அது ஏழைகளுக்காக வழங்கப்படுகிறது கார்டு என்றும் மாநில அரசு குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நேற்று 200வது நாளாக நோயாளிகளுக்கு இலவச உணவுகள் வழங்கப்பட்டது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நேற்று 200வது நாளாக நோயாளிகளுக்கு இலவச உணவுகள் வழங்கப்பட்டது. இந்நிலையில் மருத்துவமனையில் பாதுகாப்பு காரணங்களை கூறி மருத்துவமனையின் வளாகத்திற்குள் உணவு வழங்க அனுமதி மறுக்கப்பட்டது. இருப்பினும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை அமைப்பினர் மருத்துவமனையில் பிரதான நுழைவாயில் அருகே வைத்து தினமும் 1000 நோயாளிகளுக்கு உணவு வழங்கி வந்தனர். அதன்படி நேற்று 200வது நாளாக நோயாளிகளுக்கு இலவச உணவுகள் வழங்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவள்ளுவர் பூங்கா முன்பு சாலையில் நின்ற இருசக்கர வாகனத்தை திருட முயன்ற முதியவரை பொதுமக்கள் பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த வடச்சேரி திருவள்ளுவர் பூங்கா முன்பு சாலையில் நின்ற ஒரு மோட்டார் சைக்கிளை அப்பகுதியில் சுற்றித் திரிந்த முதியவர் ஒருவர் திருட முயன்றுள்ளார். இதனை பார்த்த அப்பகுதி இளைஞர்கள் உடனே முதியோரை பிடித்து விசாரணை நடத்தினர். மேலும் இதுகுறித்து வடச்சேரி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இளைஞர்கள் பிடித்து விசாரித்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. மதுரை CEO அலுவலக வளாகத்தில் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கழகம் சார்பில் கருப்பு பேட்ஜ் அணிந்து தலைமை ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மதுரை CEO அலுவலக வளாகத்தில் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கழகம் சார்பில் கருப்பு பேட்ஜ் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட தலைவர் சாம் பிரசாத், செயலாளர் சரவணமுருகன், மாநில துணைத் தலைவர் நாகசுப்பிரமணியன், மண்டல செயலாளர் சின்னதுரை, கள்ளர்பள்ளி மாநில செயலாளர் சின்னப்பாண்டி, பொதுக்குழு உறுப்பினர் கந்தசாமி முன்னிலை வகித்தனர். வாலாஜாபேட்டை அருகே முறையாக சுகாதார பணிகள் மேற்கொள்ளப்படாததால் எங்களுக்கு பல்வேறு வகையான நோய்களை சந்தித்து வருவதாக வார்டு பொதுமக்கள் ஆவேசத்தோடு பரபரப்பு குற்றச்சாட்டு தெரிவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகராட்சிக்கு உட்பட்ட 4வது வார்டு பஞ்சுப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள கழிவுநீர் கால்வாய் பல மாதங்களாக சரிவர தூர்வாரப்படாததால் கால்வாய் முழுவதும் கழிவுகள் தேங்கி காட்சியளித்து வருகிறது. மேலும் இதனால் தற்போது மழைக்காலங்களில் கழிவுநீர் கால்வாய் தண்ணீர் வெளியேற வழியில்லாததால் முழுவதுமாக நிரம்பி அந்த பகுதியில் உள்ள சாலைகள் மற்றும் வீடுகளில் உள்ளே பெருக்கெடுத்து ஓடுவதாக கூறப்படுகிறது. எனவே வாலாஜாபேட்டை நகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதன் மீது போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
கரூரில் ஓடிக்கொண்டிருந்த ஓலா இருசக்கர வாகனம் தீப்பிடித்து எரிந்தது. இதுகுறித்து தகவலறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயணைத்தனர். கரூர் மாவட்டம் வெள்ளியணை கிராமத்தை சார்ந்தவர் தினேஷ் என்பவர் பேட்டரியால் இயங்கக்கூடிய ஓலா இருசக்கர வாகனத்தை வாங்கி அலுவலகம் சென்று வந்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல் வீட்டில் இருந்து புறப்பட்டு சேலம் பைபாஸ் சாலையில் திருக்காம்புலியூர் மேம்பாலத்தில் சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் பேட்டரி வைக்கப்பட்டிருந்த இடத்தில் இருந்து புகை வந்துள்ளது. இதனை பார்த்த தினேஷ் தீயணைப்பு துறையினர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்து தீயணைப்பு துறையினர் வருவதற்குள் ஓலா இருசக்கர வாகனம் முழுவதும் எரிந்து நாசமாகின. கரூர் ஆசாத் ரோடு நகராட்சி வளாகத்தில் இயங்கி வரும் கோவாப்டெக்ஸின் தீபாவளி 2024 சிறப்பு தள்ளுபடி துவக்கி விழாவினை மாவட்ட ஆட்சியர் மீ. தங்கவேல் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். கரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு விற்பனை நிலையத்திற்குள் 6 லட்சம் வரை விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோவாப்டெக்ஸ் நிறுவனத்தின் ஏற்றுமதி ரகங்களான குல் மெத்தைகள், டேபிள் பேண்ட், கிரீன் துணிகள், ஒரிஜினல் இலவம் பஞ்சில் ஆன மெத்தைகள், தலையணைகள், பிரிண்டர் படுக்கை விரிப்புகள் மற்றும் தலையணைகள் உடையுடன் கூடிய படுக்கை விரிப்புகள் உள்ளிட்ட ரகங்கள் விற்பனைக்கு உள்ளன. மேலும் வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து விடுமுறை நாட்களின் விற்பனை நிலையம் செயல்படும் என தெரிவித்தனர். ஜோலார்பேட்டை ஒன்றியம் நாட்றாம்பள்ளி வட்டம் சந்தைபுரம் அரசு ஆரம்ப பள்ளியில் மக்கள் தொடர்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியம் சந்திரபுரம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் தலைமையில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. இதில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர்திரு க. தர்பகராஜ் IAS சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக ஆர். சூரியகுமார், சத்யா, சதீஷ்குமார், கவிநாதன், தண்டபாணி, ஜவஹர்லால், ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சென்னை அடுத்த வளசரவாக்கத்தில் மறைந்த தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் அவர்களின் 16வது நாள் படத்திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த வளசரவாக்கத்தில் மறைந்த தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் அவர்களின் 16வது நாள் படத்திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் அமிர்தலிங்கம், ஆறுமுகசுவாமி, குமார், மகேஸ்வரன், அருண் ஜேக்கப் ஆகியோர் முன்னிலையில் வெள்ளையன் திருவுருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தி டைமண்ட் ராஜாவை தலைவராக ஏற்படுத்தும்படி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதில் விருகம்பாக்கம் ஐ. மோகன், டி. செல்வராஜ் மற்றும் நிர்வாகிகள் J. Uma, Sankari, P. Rajalingam, P. Rajini Muthulingam, S. Pattadurai, N. Govindan உட்பட பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தங்கோடு அருகே மூதாட்டி கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டார்.
கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தங்கோடு அருகே மூதாட்டி கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் பிள்ளைகள் பராமரிக்க தவறியதால் நோயின் தாக்கத்தில் அலறி துடித்த மனைவியின் அழுகுரலை கேட்டு கண் பார்வை இழந்த கணவர் மனைவியை கத்தியாலால் கழுத்தறுத்து கருணை கொலை செய்துவிட்டு கண்கலங்கியபடி வீட்டின் முன் அமர்ந்திருந்த பரிதாப நிலை ஏற்பட்டது. மேலும் இதுகுறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த இரணியல் போலீசார் மூதாட்டியின் லட்சுமி உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வேலூரில் ஓபிசி கூட்டமைப்பின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூரில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் எதிரே பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாய கூட்டமைப்பு சார்பில் சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய மாநில அரசுகள் எடுத்திடக் கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட ஓபிசி கூட்டமைப்பின் தலைவர் சவஞ்சி முரளிதரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு ஓபிசி வடக்கு மண்டல தலைவர் முன்னிலை வகித்தார். சிறப்பழைப்பாளராக ஓபிசி கூட்டமைப்பின் நிறுவனரும் தலைவருமான வே. ரத்ன சபாபதி சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்திற்கு பல்வேறு சமூக தலைவர்களும் பொதுமக்களும் திரளாக பங்கேற்றனர். பல்லாவரம் அன்னை தெரசா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நான் முதல்வன் திட்டத்தின் உயர்வுக்கு படி நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரம் அன்னை தெரசா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் நான் முதல்வர் திட்டத்தின் கீழ் உயர்வுக்கு படி என்ற நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உயர்வுக்கு படி நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கான உயர்கல்வி படிப்பதற்கான பல்வேறு ஆலோசனை மற்றும் அறிவுரைகள் வழங்கப்பட்டன. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள், ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் மகளிர் சுய உதவிக் குழுவினர்களுக்கிடையேயான மாவட்ட அளவிலான ஊட்டச்சத்து விழிப்புணர்வு போட்டி மற்றும் கண்காட்சியினை மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் மகளிர் சுய உதவிக் குழுவினர்களுக்கிடையே நடைபெற்ற மாவட்ட அளவிலான ஊட்டச்சத்து குறித்த விழிப்புணர்வு போட்டி மற்றும் கண்காட்சியினை சிறுதானியங்கள் மற்றும் பாரம்பரிய ஊட்டச்சத்து உணவு திருவிழாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் இன்று தொடங்கி வைத்து பார்வையிட்டார். அதன் அடிப்படையில் கிராம ஊராட்சிகள் அளவில் மகளிர் உதவிக் குழுவினர்களுக்கு ஊட்டச்சத்து குறித்த விழிப்புணர்வு போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்ற 3 மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வட்டார அளவில் நடத்தப்பட்டது. அதில் வெற்றி பெற்ற சுய உதவிக் குழுவினர்களுக்கு இன்று மாவட்ட அளவிலான போட்டி நடத்தப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.